எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து வெயில் காலத்தில் புறா குண்டை எப்படி வச்சுக்கணும்னு சொல்லி காமிக்க போகிறோம். இதே நம்ம புறா இந்த இறை சாப்பிடுதுங்க. இதான் செல்லமாக வளர்க்குறோம் நாங்கள். இதான் நிற்கியும் பாருங்க.
புடி புடி பாப்பா, நிற்கிதானே பாப்பா.
எல்லாம் செல்லமாக வளர்க்குறேன்னு.
வேறு ஊருக்கு போனோன்னா நாங்கள் தானே காப்பாற்றுறோம். கொஞ்ச நாள் போனானா மதுரைக்கு யார் பாப்பா? ஆ,
என்ன செல்லமாக இருந்துச்சுன்னா ஓடுது உன்னைய கண்டா.
அது இறை சாப்பிட்றதுனால ஓடுது, இல்லைன்னா நிற்கும். ஒரு நாள் வாங்க, நான் உங்களுக்கு புறா குண்டு இருக்கு. இன்றைக்கி தான் சுத்தம் பண்ணால் வெயில் காலத்துக்கு இப்படி நல்லா கூலிங்காக இருந்தாலே நல்லாயிருக்கும். இதே நம்ம புறா குண்டு. இந்தா குஞ்சு இருக்குது பாருங்க. இது வந்து ஹோமரோட குஞ்சு.
ரோமரா?
ரோமரோட குஞ்சு.
ரெண்டு குஞ்சு தான் இருக்குது.
ரெண்டு முட்டை தான் இருக்கும். இன்னும் 5 புறா 3 முட்டைன்னு ஆகிடும். இது வந்து ஹோமரோட குஞ்சு. நல்லா பெரிய புறா வரும். இன்னைக்கு புறா குண்டு கிளீன் பண்ணால் நம்ம புறா குண்டை பாருங்கள். இப்படி தான் வெயில் காலத்துக்கு இருக்கணும். இருந்தால் சும்மா கொஞ்சம் இதுவாக புறாக்கெல்லாம் கொஞ்சம் குளுகுளுன்னு இருக்கவும் கூட்டுக்குள்ளே தான் அடையும் எல்லா புறாவும். மீதி புறானா பறந்து போயிடுச்சுங்க. இது வந்து சின்ன குஞ்சு.
கையில் எடு, கையில் எடு, கையில் புறா.
இது பொரிச்சு ஒரு 3 நாள் தான் இருக்குது.
இதே ரோமர் புறா கொஞ்சம்
ம்
கொத்துது.
ம் கொத்தும் கொத்தும் கொத்தும். சரி வாங்க, நம்மள்ட்ட புறானா பார்ப்போம்.
இந்த ஒரு புறா இருக்குது.
அது வந்து அந்த புறா வந்து முட்டையில் இருக்குது. தட்டில் ஒரு எறும்புனா வந்துச்சுன்னா ஒரு தட்டை சுற்றி எறும்புடியை போட்டுக்கிட்டு அதில் கொஞ்சம் மண்ணை அள்ளி வச்சா அதுவாகவே குச்சி எடுத்து உள்ளே போய் பொரிச்சுக்கும். குஞ்சு நல்லா பெருசு பெரிய குஞ்சாக வரும். இப்போ வந்து நம்ம வெளியேலாம் நிறையா புறா நிற்கிது, வாங்க பார்ப்போம். இந்த இதில் வந்து எது
இதில் எது ரோமர் புறா?
ரோமர் புறா வந்து இந்த அந்த வெள்ளை. இப்போ வந்து எது ஆண் புறா எது பெண் புறான்னு சொல்கிறேன். இந்த வெள்ளை வந்து ஆண் புறா. இந்த குஞ்சு வந்து இது இப்போதான் பொரிச்ச குஞ்சு, ஒரு மாதம்தான் இருக்கான். இது வந்து பெண் புறா, இது ஆண் புறா, இது பெண் புறா, இது ஆணு, அது பெண்ணு.
பொடி பாப்பா, கையில் பொடி நிற்கிதான் பாப்பா.
இதுதான் சோடி.
கையில் புறா
அதை பிடிக்க முடியாது. ஆ, அதை பிடிக்க முடியாது.
நிற்க மாட்டேங்குது.
அது சாப்பிட்றதுனால மேலே மேலே போகுது, மேலே இற போட்டுருக்கான்.
ஆ, அது இதானே அன்னைக்கு கையில் வச்சிருந்த குஞ்சு.
கொஞ்ச நேரம் கழிச்சு வந்துடும்.
எப்பா கொஞ்சம் தண்ணி கேட்குது.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இது வந்து நாட்டு புறா, இது தவிடால் புறான்னு சொல்லுவாங்க.
இது நிற்குமா? அப்படி பார்ப்போம்.
இது அடையில கிடக்கிறனால பிடிக்கக்கூடாது.
அடையில கிடக்கா?
ஆ,
இதான் முட்டையை தாம்பழத்தில் எடுத்து வச்சிருக்கிய.
அது வந்து எறும்புனா வரும். அதனால நாங்கள் தாம்பழத்தில் எடுத்து கொஞ்சோண்டு மண்ணு கொட்டி அதில்.